வீடுகளை வாடகைக்கு கொடுக்கும்போது யாருக்கு கொடுக்கின்றீர்கள், அவர்கள் யார் என்று தீவிரமாக விசாரித்து கொடுங்கள். இன்றைய திவைன பத்திரிகையில் இப்படி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது, பார்க்கலாம். රටගිය දොස්තර නෝනාගේ ගේ හොර ලේඛනය හදා කුලියට දීලා බොරැල්ලේ ජාවාරමක්. வெளிநாடு சென்ற வைத்தியரின் வீட்டை, அதாவது வெளிநாடு சென்ற வைத்தியரின் வீட்டை அவருக்கு தெரியாமலே ஆவணங்களை, போலி ஆவணங்களை தயாரித்து இன்னும் ஒருவருக்கு கூலிக்கு கொடுத்து அதன் மூலமாக பணம் பெற்று தலைமறைவாகிய நபரை பற்றி தான் இந்த செய்தி வந்திருக்கின்றது. எனவே மிக மிக நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். வீடுகளை வாடகைக்கு விடும் போதும் சரி, வீடுகளை குத்தகைக்கு விடும் போதும் சரி, யாருக்கு விடுகின்றோம், யாருக்கு கொடுக்கின்றோம் போன்ற விவரங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்களது கடமையும் பொறுப்புமாக இருக்கின்றது. எனவே யாருக்கு வீடுகளை வாடகைக்கு கொடுக்கின்றீர்கள், குத்தகைக்கு கொடுக்கின்றீர்கள் என்பதில் மிக கவனமாக இருங்கள். பாருங்கள், ஒரு வைத்தியர் வீட்டை நம்பிக்கையுடன் கொடுத்து சென்றிருக்கின்றார். எனவே அவர் வருவதற்கு முன் வீட்டை வேறொருவருக்கு கூலிக்கு கொடுத்து போலி ஆவணங்களை தயாரித்து கொடுத்திருக்கின்றார்.